Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ அப்படின்றது எடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் அப்படின்றத விட்டுட்டேன். ஆக்சுவலி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நான் வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு எட்டு மாதம் அப்படின்றது ஆயிட்டு இருக்கும். அதாவது இருபது மாதம் அப்படின்றது ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபது மாசத்துல என் வண்டி கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் சாரி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு என்னமோ தான் ஓடி இருக்கு. இந்த பதினஞ்சாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டருக்கு எனக்கு எவ்வளவு செலவாயிட்டு இருக்கு தெரியுங்களா? பெட்ரோல் கன்வீன்ஸ் போட்டு பார்த்தேன், அதுவே அறுபது எழுபதாயிரம் அப்படின்றத போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கார் வாங்கினா நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ சண்டேஸ்ல ஃபேமிலி கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. ஓகே, அதாவது கார் வாங்குறோம் அப்படின்றது நம்ம ஆரம்பத்தில் காசு கொடுக்குறோம், அதை இஎம்ஐல போடுறோம், இல்லை ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் நம்ம வாங்கி முடிச்சிட்டோம், கார் நம்ம கிட்ட வந்துருச்சு. இப்போ டெய்லியும் நான் என்னென்ன அந்த காரை கேர் பண்ணும். இப்போ பார்க்கிங்ல நிறுத்துறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும், அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் ரோட்டோரம் கூட நிறுத்திக்கிறேன், இல்லை என் வீட்டு பக்கத்துல இடம் இருக்குன்னு நிறுத்திக்கிறேன். அப்போ எனக்கு எவ்ரி டேவா இருக்கட்டும், எவ்ரி மந்தா இருக்கட்டும், எவ்ரி குவார்டர்லி, எவ்ரி இயர்லியா இருக்கட்டும், எனக்கு என்ன செலவுகள் வரும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அண்ட் சர்வீஸ் அப்படின்றது முடிஞ்சிருங்க, நீங்க அதையும் விட்டுருங்க. சர்வீஸ் இதுக்கு எதுக்குள்ளேயும் நம்ம போக போறது இல்லை. இப்போ நான் வண்டி எடுத்து ஓட்டுறேன், எனக்கு என்ன செலவு வரும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது வண்டி எடுத்து நீங்க ஓட்ட போறீங்க அப்படின்ற பட்சத்துல அதிகமா நமக்கு வரக்கூடிய செலவு ninety percentage ninety nine percentage வரக்கூடிய செலவு எதுன்னு கேட்டீங்கன்னா ஃபியூல் தான். அதாவது பெட்ரோல் ஆர் டீசல், அப்புறம் நம்ம சிஎன்ஜி, இது மூணுல ஏதாவது ஒன்று தான் நம்ம வாங்கியிருப்போம். இல்ல மூணுமே கூட சாரி ரெண்டுமே கூட இருக்கிற மாதிரி கூட வாங்கியிருக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு ஃபியூல் தான் நமக்கு செலவு அப்படின்றதுங்க. அதிகமான செலவு ஃபியூல்ல மட்டும் தான் நமக்கு எடுத்துக்கும். அப்போ நமக்கு அதிகமான செலவு அப்படின்றது ஃபியூல்ல மட்டும்தான் போகுது அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ நம்ம எங்கேயாவது டிராவல் பண்ண போறோம் அப்படின்ற பட்சத்தில் அங்கே போறதெல்லாம் நம்மளுடைய செலவு. இப்போ நான் இங்கேருந்து ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேங்க. எனக்கு செலவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வண்டிக்கு செலவு அப்படின்றது ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ஆச்சு, five thousand five hundred something ஆச்சு ஃபியூலுக்கு எல்லாத்துக்குமே. அண்ட் எனக்கு செலவு எங்களுக்கு செலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபா தாங்க ஆச்சு. நாங்கள் என்ன செஞ்சோம்னா இங்கேருந்து போகக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வண்டியை நிறுத்திக்கிட்டோமே தவிர ரூம் அப்படின்றது பெருசாக போடல. நாங்கள் அங்கே போனோம், சாமியை கும்பிட்டு அடுத்து நாங்கள் கிளம்பி ரிட்டன் அப்படின்றது வந்துட்டோம். ஸோ இப்படி போயிட்டு வந்ததுனால எனக்கு வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் ஆச்சு. ஆனால் அதுவே நீங்கள் ரூம் எடுக்கிற மாதிரி இன்னும் அதிகமாக செலவு அப்படின்றது ஆகும். இதுதான் இப்போ நம்ம போயிட்டு வர்றதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு காரினுடைய செலவு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது ஆகும். அப்போ நமக்கு டிராவலுக்கான போக்குவரத்து செலவு அப்படின்றது புது காரில் அந்த மாதிரிலாம் பெருசாக செலவு ஆகாது, வெறும் பெட்ரோலுக்கு மட்டும் தான் ஆகும். நீங்கள் ஏர் பிடிக்கிறீங்க, அதெல்லாம் பத்து இருபது முப்பது ரூபா வந்துட்டு கொடுத்தாலே போதும். ஸோ இல்லைன்னா அதுக்கான ஏர் பிடிக்கிற பம்ப் அப்படின்றது நான் கொடுத்துருக்கேன், அதையும் வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல் நம்ம வண்டியை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வண்டி கழுவுறதுக்கான செலவு அப்படின்றதும் இருக்குது. வண்டி நீங்கள் கழுவணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே அறுநூறுவாய்க்கு, நீங்கள் லோக்கலில் விட்டால் ஐநூறு அறுநூறுவா வரும். நீங்கள் கீழேயே வச்சு அடிக்கிற மாதிரி இருந்தால் ஐநூறுரூவா, ரேம்பில் தூக்கி அடிக்கிற மாதிரி இருந்தால் அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபா வரும். அண்ட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நான் பெரிய ஒரு ஷாப்பில் விட போகிறேன், அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக பண்ணி கொடுப்பாங்க, கண்ணாடி ஷோரூமில் விட போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா எட்நூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் வாஷ்க்கு மட்டுமே வந்துட்டு வருங்க. இப்போ மற்றபடி வேற என்ன செலவு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறெல்லாம் எந்த செலவும் பெருசாக கிடையாது. நீங்கள் ஏதாவது ஆக்சசரிஸ் போட போறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆக்சசரிஸ்க்கான செலவு அப்படின்றது வரும். இல்லை நீங்கள் வேற ஏதாவது வந்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள சாப்பிட போறீங்க, இல்லை நான் வெளியில போகல சாப்பிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செலவு எல்லாமே வரும். ஸோ இந்த வீடியோட சுருக்கம் என்னன்னா, நான் வந்துட்டு என் காரில் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேனா அப்படின்றது, வெறும் டிராவலுக்கு மட்டும் ஃபியூல் மட்டுமே நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் கிட்ட செலவு பண்ணியிருக்கேனா அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சேன். உங்க காருக்கு நீங்க எவ்வளோ ஃபியூல் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்துட்டு கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் நீங்க காருக்கு அந்த கிளாத் வாங்குறது, இல்லை நீங்க வந்துட்டு அந்த ஏர் பம்ப் வாங்குறது, அண்ட் நீங்க வாட்டர் பம்ப் வாங்குறது, அதாவது வாட்டர் மிஷின் வாங்குறது, பேட்டரியோட வாட்டர் மிஷின் வாங்குறது, இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கான ரிவ்யூஸ் ஆல்ரெடி போட்டேன். அப்புறமேட்டு கார் டயரோட கேப் வாங்குறது வாங்கினா அதனுடைய ரிவ்யூஸ் அப்படின்றது போட்டேன். நம்ம நீங்க போய் பார்க்கலன்னா பாத்துருங்க. அண்ட் அதே போல இதனுடைய பையிங் லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். இல்லை உங்களுக்கு சைடில் கூட வந்திருக்கும், இந்த சைடு அல்ல இந்த சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது பை பண்ற மாதிரி வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு வந்திருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பை பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான அஃபோர்டபுள் ரேட்ல தாங்க நான் வாங்கியிருப்பேன். ஒன்றும் காஸ்ட்லி பயங்கர பிராண்டு லக்ஸரி பிராண்ட் அப்படின்லாம் போக மாட்டேன். எனக்கு அஃபோர்டபுளாக இருக்கிறதுல தான் நான் வாங்கியிருப்பேன். ஸோ அதை தான் நான் வந்துட்டு இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காம உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் என்ன வீடியோ பண்ணலான்னு இருக்கிறேன்னா, உங்களுக்கு இப்போதான் நீங்கள் கார் வாங்கியிருக்கீங்க, அந்த கார் வாங்கி டிரைவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த விஷயமும் அதில் ஒரு சில புரிதல் இல்லை, இப்படி என்ன இப்படி போகுது, இந்த மைலேஜ் வரல, ஏன் வரல, எது வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணலான்றேன்னா, கார் எப்படி ஓட்டுறோம் அப்படின்றதுல இருந்து மைலேஜ் வர்றதுக்காக எப்படி ஓட்டுறது, இன்ஜின் எப்படி கரெக்டாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது, இன்ஜின் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாமல் எப்படி வந்து கார் ஓட்டுறது, ஸோ சில விஷயங்களை வண்டியில வந்துட்டு மைலேஜ் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்ற எல்லா விதமான ட்ரிக்ஸ் அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லலாம்னு இருக்கேன். அது ஒரு சீரீஸாக கொண்டு போகலான்னு இருக்கேன். Part one, part two, part three அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா மறக்காம வெயிட் பண்ணி அதெல்லாம் பாருங்க. இனி எவ்ரிடே ஒரு கார் ரிலேட்டடான ஒரு கார் டீச்சிங்க்கான வீடியோ அப்படின்றது வந்துட்டு வந்துடும். ஸோ இது வந்துட்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஜஸ்ட் லைக் that, அவ்வளவுதான். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னா கீழே போய் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் அப்படின்றது நான் எழுபதாயிரம் வந்துட்டு கிட்டத்தட்ட செலவாயிருக்கு என்னுடைய காருக்கு ஃபியூல் செலவு. உங்க காருக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றத கீழே மறக்காம சொல்லிடுங்க. இல்லை உங்களுடைய நண்பர்கள் காரு, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய கார் எவ்வளோ போயிருக்கு அப்படின்றத, இவ்வளோ ஃபியூல் வந்தது சரிதானா அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.